ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி காஞ்சனா vlog YouTube சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் சித்தி வீட்டோட தோட்டம். அதாவது எங்கள் சித்தி வீட்டுக்கு வீட்டை சுற்றி வந்து இருக்கக்கூடிய செடி தனியாக இருக்குது, எங்கள் சித்தி வீட்டில் தோட்டம் தனியாக இருக்குங்க. எங்கள் சித்தப்பா தான் அந்த தோட்டத்தை ஃபுல்லாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பாருங்களேன், இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க அழகாக. வீட்டோடைய காம்பவுண்ட்ஸ் வால்லேருந்து ஆரம்பிக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் எல்லாமே எங்கள் சித்தப்பா போட்டிருக்காங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம வீட்டை சுற்றி மாடி தோட்டமாவது, நகரத்தில் வாழ்கிறவங்க மாடி தோட்டமாவது கண்டிப்பாக வைக்கணும். இந்த மாதிரி வில்லேஜஸில் இருக்கவங்க வீடு வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருந்தாலுமே இங்கே பாருங்கள், அந்த கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வகையான நாட்டு மருந்து செடி. எனக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் வரல மக்களே, நீங்கள் தெரிஞ்ச தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே பாருங்கள், பாவக்காய் கொடி. இது வந்து வீட்டு கரெக்டாக என்ட்ரன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் வந்து ரெண்டு சைடுக்கும் இங்கே பாருங்கள், இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்களா? ஸோ இது வந்து கொய்யா மரத்தோடு சேர்ந்து இதை வந்து இதாக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே திரும்பி இந்த சைடு வந்து வரும்பொழுது பாருங்கள், மல்லிகைப்பூ செடி. இப்போ நான் ஒன்று காட்டுறேன் பாருங்களேன், பப்பாளி பழம். இது வந்து ஒரு ஹைப்ரிடான பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய பப்பாளி பழம் பாருங்கள். நான் இன்றைக்கி ச சர்ப்ரைசிங்காக பார்த்துருக்கேன், பப்பாளி பழம் இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், இருக்காங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே சாத்துக்குடி மரம் ஃபுல்லாக அதில் எல்லாமே சாத்துக்குடி தான் இருக்குது. மேலே வந்து சொரக்காய் வந்திருக்கு, அது அப்படியே வந்து சித்தப்பா காய விட்டுருக்காரு, விதைக்காக காய விட்டுருக்காரு. இதாங்க சாத்துக்குடி மரம். பழம் வந்து சாத்துக்குடி பழம். இந்த இந்த பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே ஃபுல்லாக கார்டன் மாதிரி போட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால் இந்த பப்பாளி பழம் தாங்க, இவ்வளோ பெருசுங்க பாருங்கள். இது ஹைப்ரிடான கை. அது அப்படியே இங்கே திருப்பி யூட்டர்ன் வந்து பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து தோட்டம் வச்சுருக்காங்க. மரம் செடி எல்லாமே இருக்குது, க்ரோட்டன்ஸ் மாதிரி வச்சு வளர்த்துட்ருக்காங்க. இவ்வளோ தாங்க எங்கள் சித்தப்பா வீட்டு கார்டன். வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய கார்டன் இவ்வளோ தான். அங்கே தனியாக கார்டன் தனியாக இருக்குது. வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நான் இன்னொரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. ஸ்டே டியூன் மக்களே, பாய் பாய்.